இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் மாட்டினதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. ஆனால் ஜான் ஜெபராஜோடைய கூட்டாளிகள் ஏற்கனவே வரிசையாக ஒன்று ஒன்றா மாட்டிகிட்டே வந்தாங்க.
ம்
ஏற்கனவே ஜெயா நியூஸில் வந்தது. இவர் பண்ண தப்பை யாருமே மூடி மறைக்கலை, எல்லார்ட்டையும் போட்டு கொடுத்துட்டாங்கன்றது தான் ஜான் ஜெபராஜோடைய அக்யூசேஷனு. Edwinrusso மகா புனிதர், பயங்கரமாக பைபிள் காலேஜ் நடத்துகிறாரு அப்படின்னு அப்ரிசியேட் பண்ணி பேசினவர் ஜான் ஜெபராஜ்.
ம்
எப்போ வரைக்கும்? சில மாதங்கள் முன்னாடி வரைக்கும். இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லி நாங்கள் ஃபேமிலியாகவே பேசி முடிச்சிட்டோம். அந்த பொண்ணோட நான் வந்து தென்காசிலே ஏதோ ஒரு ஊரில் காய்கறி வாங்க போனேன், அந்த வீடியோ லீக் ஆகிடுச்சு, நான் முத்தம் கொடுத்த வீடியோ லீக் ஆகிடுச்சுன்னா சொன்னார் இல்லையா ஜான் ஜெபராஜே. அதில் வந்தது இல்லை, அதெல்லாம் பொறாமையினால தான் வெளியில் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா?
அந்த ஆடியோ ஒரு மணி நேரம் ஆடியோ நாங்கள் கேட்டோம்.
அப்போ மக்களையும் நீங்கள் நினைக்கணும்ல.
இந்த விஷயம்
இப்போது ரீமாக்குன்னு ஒரு பிரச்சனைனா ஒரு பிரதராக அவ்வளோ பொங்கி எழுதுறவங்க அதே சர்ச்சில் இருக்கிற மக்களையும் பிரதராக சிஸ்டராக பார்க்கணும்ல. அவங்களுக்கு ஒரு செக்ஸுவல் அப்யூஸ் நடந்தால் தான் நான் குரல் கொடுப்பேன், ஸ்பிரிச்சுவலாக அந்த மக்களை சீரழிச்சா நான் வந்து கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தால் அது என்ன நிலைப்பாடு? நாங்கள் எட்வின் ருசோட்டை கால் பண்ணி பேசணும். பேசும்போது அவர் வைக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, நாங்கள் ஒரு கேள்வி கேட்டோம், ஜான் ஜெபராஜ் ஏன் அவருடைய சர்மன், அதாவது பிரசங்கம் பண்ணுறாரு இல்லையா, அது ஏன் லைவ்ல டெலிகாஸ்டே பண்ண மாட்டேங்கிறாரு, யூடியூப்பில் ஏன் வரவே
ம் ம்
சர்ச் நடத்துறாரு,
மாட்டேங்குது அப்படின்னு கேட்டோம்.
ம்
அதுக்கு அவர் சொன்ன
அந்த வர்ஷிப் எல்லாம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது, ஆனால் அவருடைய மெசேஜஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகாது.
வரல.
அதுக்கு அவர் சொன்ன பதில்,
இன்றைய நமது நேர்காணலின் சிறப்பு விருந்தினர்கள், சிறப்பு சம்பவக்காரன் கூட சொல்லலாம். கடவுளின் பெயரால் காணிக்கை கொள்ளையடிப்பவர்களுக்கும் காம வெறியாட்டம் ஆடுபவர்களையும் கருத்துக்களால் கழுத்தை நெரிக்கும் இந்த ரோஸ்டட் கிறிஸ்டியானிட்டி சேனல் நிறுவனர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? என்ன சார் நடக்குது? நீங்களும் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இந்த கடவுளின் பெயரை சொல்லி இந்த சேட்டைகள் பண்ணிட்டு இருக்கவங்களும் வெளிப்படுத்தி தான் இருக்கிறீங்க இல்லையா? ஆனாலும் மக்கள் திரும்ப திரும்ப அவங்க கிட்ட போய் தானே இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? அதை என்ன உணர்றீங்க நீங்கள் ஃபஸ்ட்டு?
இன்னைக்கு கவர்மெண்ட்டே அதை எக்ஸ்போஸ் பண்ண அப்புறமும் இன்னமும் மக்கள் சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
ஆ
பெருங்கூட்ட மக்கள் அப்படி இருப்பாங்க, ஏதோ ஒரு சிறு கூட்ட மக்களாவது திருந்தினா நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
இல்லை, உங்களோட கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது பல பேர் திருந்திட்டு வர்றதா தோணுது இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இருக்குது.
ஆமாம், இந்த ஜான் ஜெபராஜ் புரிய அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? நீங்கள் அவங்கள நிறையா அவங்களோட தவறுகளை சுட்டி காட்டுறீங்க.
ஆமாம்,
அது வந்து கிறிஸ்தவ மக்களுக்கே பெரிய எரிச்சலாக இருக்கு போல இருக்கு இல்லையா? இன்னைக்கு ஒரு பிரச்சனையில வந்து மாட்டிட்டு நிற்கும் போது நீங்கள் அன்னைக்கு சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மைன்னு உணர ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த உபதேசம் இங்கே தான் போய் முடியும்னு இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் மாட்டினதுக்கப்புறம் தான் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்கு.
ம்
ஆனால் ஜான் ஜெபராஜோடைய கூட்டாளிகள் ஏற்கனவே வரிசையாக ஒன்று ஒன்றா மாட்டிகிட்டே வந்தாங்க.
ம்
ஏற்கனவே ஜெயா நியூஸில் வந்தது, இன்னொருத்தர் அவர் கூட உள்ள கிரண் எசேக்கியல்னு ஒரு நபர், அவங்கள பற்றியும் நாங்கள் எங்கள் சேனல்லே ஏற்கனவே போட்டிருந்தோம். இது எதுவுமே பெரிய லெவலில் ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணல. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஜான் ஜெபராஜ் லெவலுக்கு ஒரு ஃபேமஸாக இல்லை.
இப்போ ஜான் ஜெபராஜ் கொஞ்சம் அந்த இருக்கிற டீம்லேயே இவர் ஃபேமஸாக இருக்கிறதுனால வெளியில் பயங்கரமாக பூம் ஆகி எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு.
ம் இல்லை, இந்த சம்பவங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவருடைய ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய மனைவிக்கும் அவர் குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது இல்லையா? அந்த பிரச்சனையின் தூண்டுகோலாக தான் வந்து இந்த போக்சோ வழக்கு, அதாவது சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் பண்ணதா மனைவியின் தரப்பிலிருந்து எழுப்பப்பட்ட ஒரு பிரச்சனையாக அவங்க சைட்லேருந்து சொல்கிறாங்க.
இருக்கலாம்.
ஆ
ஆனால் இந்த போக்சோ மட்டும்தான் இப்போ எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த போக்சோக்கு ஒரு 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 ஃபிஃப்டீன் டேஸ் இல்லை டுவெண்ட்டி டேஸ் முன்னாடி ஒன்றரை மணி நேரத்துக்கு ஆடியோவில் அவரே என்னென்ன பிரச்சனைகள் நடந்ததுன்னு அவரே அவருடைய இன்ஸ்டா அக்கௌண்ட்டில்
ம் இவங்க ரெண்டு ம்
ஒப்புதல் வாக்குமூலம்,
ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரு. அதை பற்றி யாருமே பேசலை.
ம்
சரியா? இப்போ போக்சோ வழக்கு பதிஞ்சதுனால இப்போ இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராக நடந்துகிட்ருக்கு. அவரே நான் செட்டில்மெண்ட் பண்ணது, அதாவது ஒரு ஃபேமிலியில் ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது, இவங்கெல்லாம் போய் செட்டில் பண்ணியிருக்காங்க. இப்போவும் அவர் வந்து அவர் ஒய்ஃபை விட்டு இன்னொரு லேடியோட தான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கார். இதெல்லாம் அவரே சொல்லிட்டாரு. ஸோ ஆப்வியஸாக இது எல்லாமே நடந்து வரும்போது கடைசியாக தானே இங்கே வருது POCSO.
ம்
So maybe may not be, ஆனால் வாய்ப்புகள் அதிகம்.
செக் செக்மேட்.
இல்லை, இப்போ அது வந்து சிக்க வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஜான் ஜெபராஜ் அவர்கள் சிக்க வைக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவர் வந்து நல்லவர் தான், அவரோட வளர்ச்சியை பிடிக்காதவர்கள் கூட இருந்த நண்பர்கள், அவர் கூட சொல்றாரு இல்லையா, எட்வின் ரோஷோ அப்படிங்கிறவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு, நல்லா தான் பழகிட்டு இருந்தான், திடீர்னு முதுகுல குத்திட்டான், நான் எதிர்பார்க்கல, நம்பிக்கை துரோகியா மாறிட்டான் அப்படிங்கிறாங்க இல்லையா?
ருசோ
இப்போ ஒரு ஒரு தனி மனிதனோட வளர்ச்சியை வீழ்த்துவதற்கு சொந்த மனைவியாக இருந்தாலும் சரி, அவரோட கூட இருந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, இப்படி வந்து முதுகுல குத்துறங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? இல்லை ஜான் ஜெபராஜ் அப்படிப்பட்ட ஆளு தான், இவனெல்லாம் வெளியே தெரியாம இருந்தது, இன்னைக்கு வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, ஆக்சுவலி அவருடைய வளர்ச்சிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
ம்
ஏன்னா அவர் இந்த லெவலுக்கு வளர்ந்துருக்கிறாரு, அவருடைய வளர்ச்சியை தடுக்கணுன்றதுக்கு வேண்டி இவங்கெல்லாம் இது பண்ணுறாங்கன்ற மாதிரி தெரியல. கேரக்டர் இஷ்யூ தான் இது.
ம்
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பிரச்சனை வருது, அவருடைய கேரக்டர் வந்து ரொம்ப இவங்க ரொம்ப டிமெரிட்ஸ்லாம் அதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்த ஒரு பெரிய ஒரு எர்த்குவேக் மாதிரி தான் இருக்குது.
இது கிட்டத்தட்ட நம்ம டெக் பாஸ் இஷ்யூ போயிட்டுருக்குல்ல, ஓனர் சுதர்சன், கடைசியில் தான் என்ன தெரிய வருதுன்னா எல்லாரும் கூட்டுக்கலவாணிகள் அப்படின்னு தெரிய வருதா?
ஆமாம் செஸ் ம்
அதே தான் எட்வின் ருசோவாக இருக்கட்டும், ஜான் ஜெபராஜா இருக்கட்டும், இல்லை அவரை சார்ந்த எல்லாருமே அவங்க ஒரு பைபிளில் இல்லாத ஒரு சிஸ்டத்தை அவங்களே உருவாக்கி குருமன்னர்களை ஆட்சி செய்கிறாங்கல்ல, அதில் பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனை இல்லாத வரைக்கும், இல்லைன்னா ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராத வரைக்கும் இவருக்கு இவர் புனிதர், அவருக்கு இவர் புனிதர், எட்வின் ருசோ மகா புனிதர், பயங்கரமாக பைபிள் காலேஜ் நடத்துகிறாரு அப்படின்னு அப்ரிசியேட் பண்ணி பேசினவர் ஜான் ஜெபராஜ்.
ம் ம் ம்
எப்போ வரைக்கும்?
ம்
சில மாதங்கள் முன்னாடி வரைக்கும் ஜான் ஜெபராஜ் மாதிரி தேவ மனிதனே இல்லை, ஆண்டவர் அப்படி பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொன்னது யார்?
ம் ம்
எட்வின் ருசோ. எப்போ வரைக்கும்? இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும்.
இப்போ ஏதோ ஒரு கிளாஸ் ஆன உடனே இவர் இவரை பற்றி ஃபுல்லாக பேசுறது, அவர் அவரை பற்றி ஃபுல்லாக பேசுறது. இந்த டெக்பா சுதர்சன் இந்த இஷ்யூ தான். கடைசியில் ஏமாற்றப்பட்டவர்கள் யார்? மக்கள். அதே தான், அதுக்கு அது அப்படியே ரிசம்பிளாக இங்கே வருது.
சார் இப்போ வந்து எட்வின் ரூசோ சொல்கிறதுலேயே ஒரு நியாயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நல்ல ஒரு பெண்ணின் ஒரு பிஞ்ச செருப்புக்காக, அது புதிய காதலியை சொல்கிறார், ஜான் ஜெபராஜோட புதிய காதலியை சொல்கிறாரு, ஒரு பிஞ்ச செருப்புக்காக நல்ல பெண்ணோட மதிப்பை நீ இழந்துட்ட அப்படிங்கிறாரு இல்லையா? அப்போ அவரோட கருத்தையும் பார்க்கும்போது இது ஒரு காதல் விவகாரம் இல்லையா? இந்த காதல் விவகாரத்தில் அவரோட மனைவி
இல்லை இல்லை இல்லை, கள்ளக்காதல் விவகாரம்.
இல்லை, அது ஓகே, நான் வேணா தமிழுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, இந்த கள்ளக்காதல் தான் பிரச்சனையின் மூலமா நீங்க பாக்குறீங்களா, இல்லை வேற ஏதாவது தசம பாகத்தை பிரிக்கிறது, இல்லை சர்ச்சில் வந்த அந்த சபையில வந்த பணத்தை பிரிக்கிறது நடந்த பங்குல நடந்த பிரச்சனையா, இல்லை இந்த மனைவி பிரச்சனை எப்படி பாக்குறீங்க அதை?
அதான் இது ஒன்றோட ஒன்றா பைலப்பாயிட்டே வருது.
ம்
இவங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குது. இந்த இஷ்யூ பைலப்பாயிட்டே வருது. இவர் இவரை அக்யூஸ் பண்ணுறதும் அவர் அக்யூஸ் பண்ணுறதும். ஆனால் இதில் இருக்கலே அதிகபட்சம் என்னென்னா, இவர் பண்ண தப்பை யாருமே மூடி மறைக்கலை, எல்லார்ட்டையும் போட்டு கொடுத்துட்டாங்கன்றது தான் ஜான் ஜெபராஜோடைய அக்யூசேஷனே.
ம்
நான் தப்பே பண்ணலை, என்னை இது பண்ணிட்டாங்கன்னுலாம் இல்லை. அவர் அவர் வாயாலே சொல்கிறது, என் நிர்வாணத்தை நீ மூடாமல் ஏன்டா மற்றவங்களுக்கு காமிச்ச? இதுதான் ஜான் ஜெபராஜோட அக்யூசேஷன். ஸோ ஆப்வியஸாக என்ன சொல்கிறார், நான் தப்பு பண்ணிட்டேன், அதை நீ மூடியில் மறைச்சிருக்கணும், ஏன் வெளியில் சொல்கிற?
ம் இல்லை, மூடி மறைப்பதுங்கிறது வந்து தவற மறைக்கிறது சொல்றீங்களா, இல்லை வந்து
இதை வெளியில் சொல்லக்கூடாதுல்ல, நீ என் கூடல இருக்கிற, என் கூடல சுற்றுற, நான் வந்து ஒரு தப்பு பண்ணேன்னா நீ என்னை என்கரேஜில் பண்ணணும்னு அவர் கேட்குறாரு.
ஆ
நியாயமாக
ம் இது கிறிஸ்தவத்திற்கு எதிரான விஷயமா தோணலையா உங்களுக்கு?
அதுக்கு
நாங்கள் தான் சொல்கிறோம், இதுக்கும் இவங்க எல்லாருக்கும் கிறிஸ்தவத்துக்கும் சம்மந்தமே இல்லைன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம்.
சம்மந்தமே இல்லை.
ம்
இவங்க ஃபேக்காக கிறிஸ்தவத்தை யூஸ் பண்ணி ஏதோ பிழைப்பு நடத்துகிறாங்க.
இல்லை, இப்போ இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, ஒரு தரப்பினர் பார்த்தீங்கன்னா இப்பவும் வந்து ஜான் ஜெபராஜ் வந்து நல்லவர், வல்லவர், அவரை வந்து ஏன் அவரோட நீதி ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு ஒரு அவரோட பிரச்சாரமே பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு அஞ்சு மில்லியன் வியூஸு,
சப்போர்ட்டிங் ஹேண்ட்ஸ்
எனக்கு அது
அஜித்துக்கு ரெண்டு மில்லியன் வியூஸு, எனக்கு ஆறு மில்லியன் வியூஸ் அப்படின்னு ஒரு சினிமாட்டிக்காக தான் அவரோட பிரச்சாரமே இருந்தது இல்லையா?
அவங்களோட தான்.
இப்பவும் கூட ஜான் ஜெபராஜ் அவர்களை கூட ஒரு ஒர்ஷிப் பண்றாங்க. இயேசுவெல்லாம் விட்டுட்டு ஜான் ஜெபராஜை ஒர்ஷிப் பண்ற கூட்டங்கள் பெரிய அளவில் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக இருக்கு.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ஒரு முட்டாள்தனமான
அது எப்படி சினிமா டீம் மாதிரி இவர் பேசுகிறாரோ, அவங்களுடைய ரசிகர்களும் சினிமா பார்க்குற ரசிகர்கள் தான்.
ஆமாம், பாலாபிஷேகம் ஊத்துற உயிரை கொடுக்கறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க, அதே மாதிரி இவருக்கு இருக்காங்க.
ம்
இவங்களுக்கும் அதே போல் ரசிகர்கள் தான் இருக்காங்க.
ஆனா ஒண்ணு, யார் சந்தோஷமா இருக்காங்க இல்லையோ, இந்த மூத்த போதகர்லாம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக பயங்கர சந்தோஷமா இருப்பாங்க.
ஆ இருப்பாங்க இல்லையா?
எங்கள் ஜபங்கள்லாம் கேட்கப்பட்டுச்சு, நீக்கப்பட்டாச்சு அப்படின்னு சொல்லி பேசி
ஒருவேளை ம் இந்த மோகன் சி லாசருக்கு இவருக்கு என்ன சார் பிரச்சனை? ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இதுக்கு முன்னாடி ஜான் செப செல்லத்துரை சம்திங் அகஸ்தியன் பாஸ்டர் அகஸ்தியரா அவர் பேர் என்ன, அகஸ்டின் செல்ல
அது
அகஸ்டின் ஜெபக்குமார்
ஜெபக்குமார், அகஸ்டின் ஜெபக்குமார்லாம் கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு ஜான் ஜெபராஜ் அவர்களை. இடையில மோகன் சி லாசரஸ் கூட ஒரு கான்ட்ரவர்சியில் வந்தது இல்லையா?
ஆமாம், இப்போ ரீசெண்டாக ஒரு கிளிப்பில் பெண் மோகம் கொண்டவன் அழிஞ்சிருவான்னு
பேசி
ஆமாம் ஆமாம், அந்த ஆடியோ நாங்கள் கேட்டோம் இல்லையா?
இன்டைரக்டாக மோகன் சிலாசரஸ் இவரை பேசுனார்.
இல்லை பெண் மோகன் கொண்டான்னா மோகன் சி லாசரஸ் மேலேயும் சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அது சிங்கப்பூர்ல எதாவது நடந்ததுன்னா கூட சொல்றாங்க இல்லையா?
அவர் கூட உள்ள வின்சென்ட் செல்வகுமாரை பற்றி கூட தான் பயங்கரமாக வந்தது.
ம்
நக்கீரன்லலாம் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க.
கிழிச்சாங்க.
ஆனால் இன்னைக்கு அவர் நம்பர் ஒன் தீர்க்கதரிசி.
ம்
அதே மாதிரி நாளைக்கு ஜான் ஜெபராஜ் நம்பர் ஒன் தீர்க்கதரிசியாகவே திருப்பி அவர் பொசிஷனில் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம் இப்போ நேற்று கூட சில ஃபாதரியாட்ட பாஸ்டர்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்தவத்திலேயே ஒருத்தரோட வளர்ச்சி இன்னொருத்தருக்கு பிடிக்க மாட்டேங்குது, இவன் நம்மளோட வசந்து போயிடுவான் போல இருக்கு, நம்மளோட வசதியாயிரம் போல இருக்கு, அப்போ மக்கள்லாம் அங்கே போய் காணிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, நமக்கு வருமானம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற போட்டி பொறாமையில தான் ஜான் ஜான் ஜெபராஜ் அழியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்கெல்லாம் சைலண்டாக வேடிக்கை பார்க்குறாங்க அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பிஸ்னஸ்னால் காம்படிஷன் இருக்க தான் செய்யும்.
ஆ ம்
காம்படிட்டரை நம்ம என்றைக்குமே வளர விடணும் மாட்டாங்க அப்படி தான் நினைக்குவாங்க.
ம்
சேம் தான் பாலிடிக்ஸ் ஒரு பிஸ்னஸ் மாதிரி எக்ஸாக்டாக ரைவல் தான் நடந்துகிட்ருக்கு.
இப்போ ஜான் ஜெபராஜ் வந்து ஒரு ஃபாஸ்டரா இல்லை அவர் தான் வந்து கர்த்தரா அந்த அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது எப்படி பார்க்குறீங்க சார்? நீங்கள் வந்து கடவுளை கடவுளாக வைங்க, கடவுளுக்கு சேவை செய்கிறவங்களும் சேவை செய்கிறவங்களா வைங்க, ஏன் அவரை வந்து கடவுள் அளவுக்கு கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை?
இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, ஆனால் மக்களுக்கு இன்னும், அதாவது கிறிஸ்தவ மக்களுக்கு இன்னும் சுத்தமாக புரியலையன்றது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
ம்
இன்னைக்கு நம்ம பெருசாக பார்க்குறது இவரை தான். இவரை போல இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க.
ம் இல்லை, நிறையா ஃபாஸ்டர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆமாம்,
ஜான் ஜெபராஜ் வந்து பழி வாங்கப்படுகிறார் அவர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த இந்த குற்றச்சாட்டின்படி இப்போ போக்சோ வழக்கில் க புக் பண்ணியிருக்காங்க, தலைமறைவாக இருக்கிறான்னு சொல்கிறாங்க. இப்போ முன்ஜாமீனுக்கு இப்போ வரைக்கும் அப்டேட் வந்து முன்ஜாமீனுக்கு அப்ளை பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? எதுக்காக ஓடி ஒளியணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தோணுதா?
அந்த பழி வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிற பாஸ்டர்மாருங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நெஞ்சில் மனசாட்சின்னு ஒன்று இருந்ததுன்னா நியாயமாக அவங்க ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும்.
ம்
என்னென்னா, இப்போ இந்த போக்சோ ஆக்டை விட்டுருங்க, ஜஸ்ட்டு இதுக்கு முன்னாடி ஜான் ஜெபராஜே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாருல, நான் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு டிஸ்பியூட் இருந்தது, நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம், அப்புறம் என் ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணலை, டிவோர்ஸ் ஆகிறதுக்கு ஒருவேளை சாரி ஒருவேளை டிவோர்ஸ் ஆகிடுச்சுன்னா இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லி நாங்கள் ஃபேமிலியாகவே பேசி முடிச்சிட்டோம்.
ம் ம்
அந்த பொண்ணோட நான் வந்து தென்காசிலே ஏதோ ஒரு ஊரில் காய்கறி வாங்க போனேன், அந்த வீடியோ லீக் ஆகிடுச்சு, நான் முத்தம் கொடுத்த வீடியோ லீக் ஆகிடுச்சுன்னா சொன்னார் இல்லையா ஜான் ஜெபராஜே.
ஆமாம், அந்த ஆடியோ ஒரு மணி நேரம் ஆடியோ நாங்கள் கேட்டோம்.
அதில் வந்ததுல்ல, அதெல்லாம் பொறாமையினால தான் வெளியில் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஆமாம்.
அதெல்லாம் ஜான் ஜெபராஜ் செய்யவே இல்லை, ஜான் ஜெபராஜே ஜான் ஜெபராஜ் மேலே உள்ள பொறாமையில் சொல்லிட்டாரா?
ம் இல்லை, அந்த ஆடியோவில் அவரே ஓப்பனிங்ல என்ன சொல்லுவார்னா, நம்ம கிங் கான்வென்சேஷன் சென்டரில் உள்ள ஊழியர்களுக்காக தான் இந்த ஆடியோவை நான் அனுப்புகிறேன், அது எப்படி இருந்தாலும் யூடியூபுக்கு வந்து சேர்ந்துடும், ஒருவேளை அதுக்காக தான் அனுப்புறாரான்னு கூட தெரியலை இல்லையா?
ம் ஆமாம்,
அவர்
கிட்டத்தட்ட முற்று கொடுக்குறவங்கலாம் வந்து அதையே ஏஐன்னு சொல்லி சுற்றி திரியிறாங்க.
இல்லை, அது ஓப்பனாக தெரியுது.
இல்லை, ரெண்டாவது ரெண்டாவது ஒரு கான்வர்சேஷன் வந்தது என்னன்னா, ஜான் ஜெபராஜ் வந்து ஒரு டீம் வச்சிருக்கிறாரு.
ம் ம் பிஆர்ஓ மாதிரி.
அவர் கீழே யார் யார் பழி வாங்கணுமோ, அதாவது இந்த இந்த டைப் ஆஃப் வர்ஷிப் சரியில்லைன்னு யார் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ
அவருக்கு ஆப்போசிட்டா
ம்
அவங்கள டிஃபேம் பண்ணணும்னு சொல்லி எம்டி ஜெகன் இதே மாதிரி ஒரு விமனேசர்
எம்டி ஜெகன் ஒரு பாஸ்டர்,
தெரியும் தெரியும், ரொம்ப ஃபேமஸான ஆள்.
விமனேசர் அப்படி மலேசியாவில் மாட்டிக்கிட்டது, அதை ரிலீஸ் பண்ணுறா.
ம்
பென் சாமுவேல்
பென் சாமுவேல் அவன் வந்து ஒரு சர்ச்சை ஆரம்பிக்கும் போது பொம்பளை பொறுக்கி இப்படி சொன்ன ஆடியோலாம் ரிலீஸ் ஆச்சு.
பொம்பளை பொறுக்கி.
ஆ
சரியா? அதை சொல்லும்போது ஜான் ஜெபராஜே வந்தாங்க. அது ஆப்வியஸாக ஏஐ கிடையாது, அது அவருடைய வாய்ஸ் தான் ஊருக்கே தெரியும். ஏன்னா ஏஐயில் டெவலப் பண்ணுறதுக்கும் நார்மலுக்கும் நம்ம பார்த்தாலே தெரியும். சரியா? ஏன்னா அவங்க ரிப்ளை பண்ணுறது அந்த கான்வர்சேஷன் எல்லாமே அப்ரப்டாக இருந்தது. ஜான் ஜெபராஜ் என்ன சொன்னார்னா, நான் ஒன்றரை மணி நேரம் பேசின ஆடியோ ரியல், இந்த பிட்ஸ் அண்ட் பீசஸ் வந்து ஏஐயில் பண்ணது அப்படின்னு சொல்லி போஸ்டே போட்டார்.
ஆ ஏ ஆ
அதை பார்த்த அப்புறமும் ஜான் ஜெபராஜோடைய ஃபேன்ஸ்லாம் அந்த ஒன்றரை மணி நேரம் ஆடியோ ஏஐன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் இல்லை, அது அது நம்ம கேட்கும்போது அவரே சொல்லி தானே சார் சொல்கிறாரு. இப்போ ஏஏனா வந்து டைரெக்டாக சப்ஜெக்ட்டுக்குள்ளே வந்துடுவாங்க இல்லை? யாருமே வந்து ஓப்பனிங்கில் வந்து நான் என் சபை ஊழியர்களுக்காக இதை அனுப்பலை அனுப்புகிறேன், யூடியூப்புக்கு போனாலும் பேர் அப்படிங்கிற வாக்கும் ஒப்புதல் வாக்கும் வந்து அவர் கொடுக்குறாரு இல்லையா?
அதை பப்ளிஷ் பண்ணதும் அவரே தானே.
ம் சார், இப்போ ஊழிய சூப்பர் ஸ்டார் பால் தினகரன் இந்த விஷயத்தில் ரொம்ப சைலண்டாக இருக்கிறாரு சார்.
அவர் மட்டும்
அவரு ஏன் தான் இவனுக்கு தோசை ஊட்டி விட்டோமோ அந்த ஒரு அந்த ஒரு டென்ஷன்ல இருப்பாரு.
அதுதான் சார், இப்போ அது ஒரு கேள்வி வருது. அது அது ஏன் அது ஏன் அவர் ஒரு சைலண்ட் மோட்ல? இப்போ அவருக்கு எவ்வளோ பொலிட்டிக்கலான ஆளுமையெல்லாம் இருக்கும் இல்லையா இந்த விஷயத்துல?
இல்ல அவர் ஒரு வேளை ஊழியத்துல ஊழியத்துல ரொம்ப பிஸியா இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், ஒரு வேளை இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா,
இல்லை, அவர் மட்டும் இல்லை,
ஆ
ஜான் ஜெபராஜ் வளர்ந்தானா நாளைக்கு நமக்கே பிரச்சனை ஆயிடுவான், இதோட அவனை முடிச்சு விட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி சைலண்ட் ஆகிறாரா?
ஆ
அவர் கூடவே இருந்த ஜஸ்டின் இந்தியாவும் சரி,
யா
ஆ ம்
ஜெஸ்டியாலும் சரி, அவர் ஆவிக்குரிய தகப்பன் சொல்லப்படுற
டிஜோ தாமஸ்
டிஜு கேரளா.
டிஜா தாமஸும் சரி, ஒரு வார்த்தை கூட ஒன்றும் திறக்கல.
வாயை மூடிட்டு தான் இருக்கு.
இது வந்து பெரிய பெரிய மூத்த ஊழியர்களுக்கு மட்டும் சந்தோஷம் கிடையாது, இவங்களுக்கும் பெரிய சந்தோஷம்.
ம்
மெயினாக ஜஸ்டின் இந்தியாவுக்கு வந்து பெரிய பெரிய சந்தோஷம். ஏன்னா அவர் கோயம்புத்தூரில் கடை ஆரம்பிச்சிட்டார் அவர் ஏரியாலேயே.
ம்
அந்த கடைக்கு இவன் திரும்பி வந்தால் பாதிப்பாயிடும்னு சொல்லி நினச்சிருப்பாரு.
ம்
நல்லபடியாக அது க்ளோஸ் ஆயிடுச்சு.
இப்போ சார், நீங்கள் அவர் குற்றச்சாட்டு வைக்கிற அந்த எட்வின் ரோசோ அவர் செஞ்சது தவறுன்னு நினைக்கிறீங்களா, சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்? உங்களோட கருத்து என்ன?
ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன அவ்வளோ டீப்பாக நடந்ததுன்னு நமக்கு தெரியல.
அந்த டீலிங் என்னன்னு தெரில.
இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறுன்ற.
ஆ
நாங்கள் எட்வின் ருசோட்டை கால் பண்ணி பேசணும்.
ஆ
சரியா? பேசும்போது அவர் வைக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, நாங்கள் ஒரு கேள்வி கேட்டோம், ஜான் ஜெபராஜ் ஏன் அவருடைய சர்மன், அதாவது பிரசங்கம் பண்ணுறாரு இல்லையா, அது ஏன் லைவ்ல டெலிகாஸ்டே பண்ண மாட்டேங்கிறாரு, யூடியூப்பில் ஏன் வரவே
ம் ம்
சர்ச் நடத்துகிறாரு,
மாட்டேங்குது அப்படின்னு கேட்டோம்.
ம்
அதுக்கு அவர் சொன்ன
வர்ஷிப் எல்லாம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது, ஆனால் அவருடைய மெசேஜஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகாது,
வரல.
அதுக்கு அவர் சொன்ன பதில், இன்னொரு நபரை சொல்லி அந்த நபருடைய ப்ரீச்சிங்கை இவர் காப்பி அடித்து பண்ணுறாரு, அது மாட்டிக்கொன்றதுனால அதை வெளியில் ரிலீஸ்
ஓ,
டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க.
பண்ணுறது இல்லைன்னு சொல்கிறார். இப்போ எங்களுடைய கேள்வி, இந்த ரெண்டு பேரும் எத்தனை வருஷமாக ஒன்றா சுற்றிட்டு இருக்காங்க, எத்தனை வருஷமாக இதை ஜான் ஜெபராஜ் பண்ணிட்டு இருக்காரு, இப்போ வரைக்கும் வாயை மூடிட்டு இருந்த எட்வின் ருசோ இப்போ இந்த இஷ்யூ வந்த உடனே இதை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா?
அவங்களே பேசியிருக்காங்க. ஆமாம்.
அப்போது நான் எனக்கு ஒரு பிரச்சனை வர வரைக்கும் நான் காட்டி கொடுக்க மாட்டேன், எனக்கு பிரச்சனை வந்த உடனே காட்டி கொடுப்பேன் அப்படின்னா அது எந்த விதத்தில் நல்ல ஒரு ஆட்டிடியூட்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம் ம்
அதே இது ஜான் ஜெபராஜ் பக்கமும் இவ்வளோ மோசமாக தப்பு பண்ணியாச்சு, அதுக்கு அதுக்கு மேலே என்ன இருக்குது, அவர் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது?
ஆனால் சார், நீங்கள் ஒரு ஃபேமிலி நண்பர், எட்வின் ரோசா வந்து ஜான் ஜெபராஜோட ஃபேமிலி நண்பர். அப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஜான் ஜெபராஜோட மனைவி அந்த ஷீமா ரீமாஸ் நினைக்கிறேன் இல்லையா, அவங்க கூட ஒரு சகோதரி மாதிரியான உறவுல தான் இருந்திருப்பார் இல்லையா?
ரீமா
அப்படி இருக்கும் பட்சம் இவர் வேறொரு பெண்ணோட தொடர்புல இருக்கும்போது ஒரு ஆலோசனையாக தானே அவங்ககிட்ட பேசியிருப்பாங்க. நம்ம சகோதரிக்கு ஒரு பாதிப்பு வருது, அவளோட ஃபேமிலி பாதிக்கப்படுங்கிற போது எட்வின் ரோசா செஞ்சது சரியானதான் சார் நம்ம இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
ஆப்வியஸாக இந்த விஷயத்தில் இருக்கும். ஆனால் இதை சார்ந்து செய்கிற எல்லாமே பிரச்சனையாக இருக்குல்ல.
ஆ ம் அடுத்தடுத்து நடக்கிற விஷயம்.
இதெல்லாம் முன்னாடியெல்லாம் செஞ்சுருக்கணும்.
ம்
அப்படிலாம் செய்யாததுனால தான் இந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வந்துருச்சு.
ம்
முன்னாடியே பிப்ளிக்கலாக நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பு, இதெல்லாம் வந்து கிடையாது.
தப்பு அப்படின்னு இதெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லணும்ல. ஜான் ஜெபராஜ் வந்து பைபிள் காலேஜை ப்ரொமோட் பண்ணுறப்பெல்லாம் கம்முன்னு தானே இருந்தார். அது ரொம்ப முன்னாடிலாம் இல்லையே. இந்த வருஷமும் ப்ரொமோட் பண்ணியிருக்காரு, போன வருஷமும் ப்ரொமோட் பண்ணியிருக்காரு, அதுக்கு முன்னாடி வருஷமும் ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. அப்போல்லாம் நல்லா சும்மா தானே இருந்தீங்க. அப்போல்லாம் தெரியலையா இவர் இந்த நபருடைய பிரசங்கத்தை தான் காப்பி அடித்து போட்டுக்கிட்டு இருக்காரு, அதனால தான் இவர் வெளியில் போடுறது இல்லைன்னு அப்போல்லாம் தெரியாதா? திடீர்னு நேற்று தான் ஞான உதயம் வந்ததா?
இல்லை சார், இப்போது ஒரு ஒரு மனைவி காதலித்த மனைவி, அவங்களோட முதல் மனைவி இல்லையா சீமா அவர்கள், அவர்களுக்கு செஞ்ச துரோகத்தினால்தான் இவ்வளோ பிரச்சனைகள் வெடிக்குது அப்படின்னா அப்போ எட்வின் ரோசாவை நம்ம எப்படி குற்றம் சொல்ல முடியும்?
நான் இந்த விஷயத்தில் குற்றம் சொல்லவே இல்லை.
ம்
நாங்கள் சொல்கிறது முன்னாடியே ஏன் இதை செய்யலை?
அப்போ இது இந்த விஷயம்
அப்போ மக்களையும் நீங்கள் நினைக்கணும்ல. இப்போது ரீமாக்குன்னு ஒரு பிரச்சனைனா ஒரு பிரதராக அவ்வளோ பொங்கி எழுதுறவங்க அதே சர்ச்சில் இருக்கிற மக்களையும் பிரதராக சிஸ்டராக பார்க்கணும்ல பார்க்கணும்ல. அப்போது அவங்களுக்கு ஒரு செக்ஷுவல் அப்யூஸ் நடந்தால் தான் நான் குரல் கொடுப்பேன், ஸ்பிரிச்சுவலாக அந்த மக்களை சீரழிச்சா நான் வந்து கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தால் அது என்ன நிலைப்பாடு?
இப்போ தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது தான் எட்வின் ரோசா வந்து இதை வெளியே கொண்டு வராரு இல்லையா?
ஆமாம், அதுக்கு முன்னாடியே ஸ்பிரிச்சுவலாக இவர் மக்களை வஞ்சிக்கிறாரு, இந்த நபருடைய ப்ரீச்சிங் எடுத்து அப்படியே டிட்டோ அடிச்சுக்கிட்டு இருக்காரு, இவர்கிட்ட ஒன்றுமே இல்லை, சரக்கு இல்லை அப்படின்னு இவர் மக்கள்கிட்ட சொல்லியிருக்கணும்ல. அட்லீஸ்ட் விலகியாவது இருந்திருக்கணும்ல.